இப்போ நீங்கள் இந்த 5 பாட்டுக்கும் ஒரு 5 சிங்கர்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்கல்ல சார்?
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு பாடின சிங்கர்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார். அது எப்படி பாடியிருக்காங்க, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பி அப்படின்றது.
அதில் வந்து காசு காசுன்ட்டு ஒரு பாடல் இருக்குது. காசு எவ்வளோ முக்கியத்துவம், காசு இல்லாட்டி மனுஷ வாழ்க்கை தூசு. காசு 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 காசுடா, காசு இல்லாட்டி மனுஷ வாழ்க்கை தூசுடா, நேற்று வேற நாங்களெல்லாம் நெஞ்சுக்குள்ளே நிற்குதடா சிவகாசி அப்படின்னு ஒரு பாடல் அண்ணன் கிருஷ்ணராஜன் தான் பாடியிருப்பாங்க.
ம்
ரொம்ப பாடி முடிச்சுட்டு சொன்னாங்க, இந்த பாடல் வந்து கண்டிப்பாக கிட்டாங்க சசி, ரொம்ப நல்லா இருக்குது. ஆடியோ லான்ச் இப்போ கூட சொன்னாங்க, ரொம்ப பாட்டு நல்லா இருக்குது சசி, நல்லா இருக்கு, பாடல் வந்து வெற்றி அடையும், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ம்.
அதே மாதிரி நான் ஆடியன்ஸும் பார்த்துட்டு வந்து காசு காசு பாட்டு வந்து இப்போ உள்ள காசுங்கிறது எவ்வளோ முக்கியம் இல்லையா, அதை பற்றி சொல்லிட்டு போகிறாங்க.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு அண்ணன் சொன்னதை வந்து நான் அன்னைக்கு நினச்சி பார்க்குறேன்.